அப்படியே இங்கால பாருங்க, இந்த வடிவுக்கு வைக்கிற பூக்கண்டுல எவ்வளோ பழம் பழுத்துருக்கண்டு. இது வந்து அந்த வடிவுக்கு வைக்கிற பூக்கண்டு.
இப்போ 5 நிமிஷம் வச்சிருந்த நாங்கள் தானே நல்லா புளிச்சு வந்துட்டுச்சு.
இது சொப்பில் போட்டால் சுகம்.
அம்மா எப்படி வருதுண்டு.
போட போட ஒரு ஆள் அடுக்கணும் போல.
ஓ. இப்போ எங்களுக்கு பச்சை கலர் ரெடி. சுட்டு எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா அளவான சைஸில் குட்டி குட்டியாக சுட்டு எடுத்துருக்குறோம். இனி நாங்கள் அடுத்த கலரை சுட்டு எடுப்போம். இப்படியே நல்லபடியாக கிண்டி விடுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து இலகுவாக செய்யக்கூடிய பானி பூந்தி தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழாக்களுக்கு போனாலே அங்கே வச்சு இந்த பானி பூந்தி விற்பினோம். எனக்கு நல்ல ஒரு விருப்பம். கூடுதலாக நான் அங்கே போய் வாங்குறேன்னா இந்த பானி பூந்தி தான். நான் கணக்க சாப்பிட இல்லாத இனிப்பு கூட ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். அதுவும் வந்து ஒரு இலகுவான முறையில் வீட்டில் செய்து கொள்ளலாம். அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு செய்து காட்ட போகிறது நாங்கள் கோதுமை மாவை வச்சுக்கொண்டு எப்படி சுவையான ஒரு பூந்தி செய்கிறோன்னு தான். இந்த கடையில எல்லாம் பாருங்க கலர் கலராக இருக்கும். சும்மா சின்ன பிள்ளைகள் போனால் அப்படியே அந்த கண்ணு கவர்ச்சியாக இருக்கும். அவன் ஓடி போய் அங்கே தான் நிற்பினான். அப்படியே
அதை விட வந்து கோயிலுக்கு போனால் முன் வாசல்லே இருக்கும்.
முன் வாசல்லே இருக்கும், கலர் கலராக பாக்ஸுக்கே இருக்கும்.
திருவிழா நேரம் பார்க்கல.
அதைத்தான் நாங்கள் இலகுவா அப்படி செய்கிறன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறத பார்ப்போம். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தா நாங்கள் சுண்டு கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட இஞ்சால சீனி, மற்றது ஈஸ்ட், இதனால 2 கலர் வேண்டி வச்சிருக்கிறோம். இதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் ஒரு சுவையான பூந்தி செய்ய போகிறோம். இதோட தேவையான அளவு ஈஸ்ட்டை சேர்த்து கொள்ளுவோம். அதோட தேவையான அளவு சீனி. சீனியை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்புத்தூள், தண்ணி விட்டால் குழைக்க இயலாது, அதுக்காக உப்புத்தூள். இப்போ நாங்கள் இதை நல்லபடியாக கலந்து விடுவோம். இந்த ஈஸ்ட், சீனி, உப்புத்தூள் எல்லாம் போட்டு நாங்கள் தானே அதை நல்லா கலந்து விடுவோம். அப்போ தான் எல்லாத்துலேயுமே சுவரி பிடிக்கும். இப்போ கலந்து வச்சுக்கிற மாவை என்ன செய்ய போகிறோம்னா 3 பாத்திரத்துக்கு போட போகிறோம். 3 கலரில் செய்கிற வழியாக இருக்கிற மாவளத்தையும் 3 பாத்திரத்துக்கு பிரிச்செடுத்தா காணும்.
இப்போ ஒரு பாத்திரத்துக்கு நாங்கள் சிவப்பு கலரை சேர்ப்போம். கணக்கா போடக்கூடாது, கொஞ்சம் போட்டாலே நல்ல கலர் தான் வரும். மற்ற பாத்திரத்துக்கு பச்சை கலர். இது பச்சை கலர். ஆனால்
பச்சை கலர்னு சொல்றீங்களா? ஆனால் நிறம் வேறையா இருக்கு. தண்ணி வடை தான் கலர் மாறும்.
கலர் மாறுமோ? இது செம்மஞ்சள். இனி வளர்த்து இந்த மூன்று பாத்திரத்தையும் இருக்கிறத தனித்தனியாக குழைச்சி எடுக்கணும். மாவோட சேரணும். அதுக்காக கலரை நல்ல வடிவாக கலந்து விடுவோம். தெரியவே இல்லை எனக்கு கொஞ்சம் கூட. இல்லாட்டி எல்லா கலரும் மிக்ஸ் ஆயிடும். மூன்று பாத்திரத்துக்கே இருந்த மாவையும் கலரையும் நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டோம். இனி இளஞ்சூடு தண்ணி விட்டு தான் நாங்கள் குழைக்க போகிறோம். எந்த கலர் வருது ஐயா குழைச்சி பார்ப்போம். செம்மஞ்சள். அப்படியே கட்டி விடாமல் குழைச்சி கொண்டு இருக்கணும். இப்போ நல்ல பருவத்தில் குழைச்சிட்டோம். ஆயிலும் தண்ணியாயும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் எங்களுக்கு சுகம். இது நல்ல பருவம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. இப்படி பச்சை. எங்களுக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. இப்படி தான் கடைக்காரர் எல்லாம் கலர் கலராக செய்து செய்து விற்கிறவேன்னு.
இந்த கலரை பார்த்தோன்னா சின்ன பிள்ளைகள் ஓடி போய் வாங்குறது.
எங்களுக்கே பார்க்க ஆசையாக இருக்கும் வேண்டணும் போல. இப்போ எங்களுக்கு பச்சை கலரும் ரெடி.
அடுத்து இன்னொரு கலர் இருக்கு.
கை முழுக்க கலர் விளையாண்டுட்டு. இப்போ சிவப்பு கலரும் ரெடி எங்களுக்கு. இங்கே மூன்று கலரும் கலர் போட்டு குழைச்சி எடுத்துட்டேன். எப்படி இருக்கு? நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. என்ன சூப்பராக இருக்குது. அப்போ நாங்கள் இனி இதை என்ன செய்யணும்னா ஒரு 5 நிமிஷம் ஈஸ்ட் போட்டு நாங்கள் தானே ஒரு 5 நிமிஷம் அப்படியே புளிக்க விடுவோம்.
அப்படியே இங்கால பாருங்க, இந்த வடிவுக்கு வைக்கிற பூக்கண்டுல எவ்வளோ பழம் பழுத்துருக்குண்டு. இது வந்து அந்த வடிவுக்கு வைக்கிற பூக்கண்டு. இது வந்து இந்த பழம் சாப்பிட்றோண்டா இவ்வளோ பழமும் இருக்காது. குருவி கூடி சாப்பிடுறது இல்லை இந்த பழத்தை. பாருங்க எப்படி இருக்குண்டு. மற்றம் ஃபுல்லாக பழமாக தான் இருக்கு. இது நாங்கள் சாப்பிட்ற பழமாக இருக்கணும் இப்போ. அதை விட நாங்கள் சாப்பிட்ற பழம் மரமண்டா இவ்வளோத்துக்கு காய்க்காது. மற்றம் தெரியாத பழம் நல்ல வடிவாக இருக்கு பார்க்க. சின்ன சின்ன பழம் தான் பாருங்க அப்படி இருக்கு நீங்கள். அதை விட நிறைய காயும் இருக்கு. இது பழுத்தா இதே கலர், காய் வந்து பச்சை கலர். குருவி கூடி சாப்பிட்றது இந்த பழத்தை. குருவி சாப்பிட்றோண்டா இவ்வளோ பழமும் இருக்காது. இது வந்து பூ, இதுதான் பூ. பார்க்கவே நல்ல ஒரு வடிவாக இருக்கு மரம். இந்த மரம் வந்து இப்படி பழுத்தா தான் நல்ல வடிவாக இருக்கும்.
இப்போ 5 நிமிஷம் வச்சிருந்த நாங்கள் தானே நல்லா புளிச்சு வந்துட்டுச்சு. இதை நாங்கள் 3 கலரையும் இப்படியே 3 சொப்பின் பேக் எடுக்கணும். இதுதான் கஷ்டம் போல இருக்கு தம்பி. நீங்களும் பிடிக்கணும். ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வந்தால் தஞ்சு.
அப்போ நாங்கள் 3 டைம் 3 சொப்பின் பேக் எடுப்போம்.
எடுப்போமோ?
ஏன் எடுக்கிறான்னு புறா தெரியும்.
இப்போ யோசிப்பீங்க, அப்புறம் பாருங்க இப்படி ஏன் எடுக்கிறோம்ண்டு. இப்போ 3 கலர் மாவையும் நாங்கள் சொப்பில் எடுத்து வச்சுட்டோம். இனி அங்கால எண்ணெய் சட்டியை கொதிக்க வைப்போம். என்ன?
ஓ.
சட்டி நல்லா சூடாயிட்டு இனி எண்ணெயை விடுவோம்.
பக்கத்தில் கோயிலாண்டபடியாக கோயிலில் பாடுது. விடிய வெள்ளனக்கே கோயிலில் பாடேக்க ஒரு கேட்க ஒரு ஆசையாக இருக்கும் என்ன.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் மனசு. திருவிழா நடக்குது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இனி நாங்கள் இதை பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, எடுத்து வச்சுக்கிறோம் இல்லை சொப்பினுக்கு. இதில் சின்ன ஒரு ஓட்டை போடணும். அது நான் பிட்டா பிடிச்சிருக்கிறபடியே அப்படி வந்துட்டு இனி நாங்கள் இப்படி இதுக்குள்ள விடுவோமா?
சின்ன சின்ன துண்டா விட வேண்டியது.
ஓ.
இது சொப்பில் போட்டால் சுகம்.
அம்மாள் எப்படி வருதுண்டு
போட போட ஒரு ஆள் எடுக்கணும் போல.
ஓ.
இதுக்கு மூன்று பேர் தேவை. அம்மா.
மூன்று கலரும் போடுறது.
அம்மாவையும் கூப்பிட்டு எடுக்கணும் போல. ஒரு ஆள் போட போட ஒரு ஆள் எடுத்து கொண்டு இருக்கணும்.
முதல் கொஞ்சம் பெருசாக வந்தது, அப்புறம் அளவாக வருது தானே.
அது புது பழக்கம் தானே. இப்போ ஓகே.
எப்படி இருக்கு?
இப்போ எங்களுக்கு பச்சை கலர் ரெடி. சுட்டு எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அளவான சைஸில் குட்டி குட்டியாக சுட்டு எடுத்துருக்குறோம். இனி நாங்கள் அடுத்த கலரை சுட்டு எடுப்போம். அடுத்ததான் நாங்கள் செம்மஞ்சள் கலரை சுட்டு எடுப்போம். ஒரு ஆள் எடுக்கணும் தம்பி. கடையிலையும் வித்தியாசம் வித்தியாசமாக தானே வச்சிருக்கிறோம். நீட்டாக வச்சிருப்பினோம், ரவுண்டாக வச்சிருப்பினோம். அது என்ன வடிவம்னு சொல்ல இயலாது. அதே மாதிரி நாங்களும் சுட்டு எடுப்போம். இப்படியே இந்த செம்மஞ்சள் கலரை சுட்டு எடுப்போம். செம்மஞ்சள் கலரெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சிவப்பு கலரை சுட்டு எடுப்போம்.
நல்லா இருக்கு பார்க்க சிவப்பு கலர். எப்படி இருக்கு? சிவப்பு கலரும் ரெடி. போடுறதெல்லாம் இருக்கு. இப்படியே சிவப்பு கலரையும் சுட்டு எடுப்போம்.
எப்படி இருக்கு என்ன? நல்லா இருக்கு, நல்லா வடிவா இருக்கு என்ன? குட்டி குட்டியா வந்திருக்கு.
இப்போ மூன்று கலர் மாவையும் சுட்டு எடுத்துட்டோம். எப்படி இருக்கு? எல்லாம் ஒரு ஒரு டிசைனில் இருக்கு. இனி நாங்கள் சீனி பானியை தான் காய்ச்சி ஊற்றணும். சீனி பானியை காய்ச்சுவோம். இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்சுறதுக்கு சீனி அளவாக போடுவோம். அதோட தண்ணி விடுவோம். இப்படியே நல்ல பதம் வரும் வரைக்கும் நாங்கள் காய்ச்சி எடுப்போம். இப்போ சீனி பானி அங்கால காய்ச்சப்பட்டு கொண்டிருக்குது. நாங்கள் மூன்று பூந்தியையும் ஒண்டா போடுவோம். அப்போ தான் சீனி பானி ஊற்றுறதுக்கு சுகம் எங்களுக்கு. மூன்று கலரையும் சேர்ப்போம். அப்போ தான் வடிவாக இருக்கும் இன்னுமே. அதை விட சீனி பானி காய்ச்சோம் எங்களுக்கு ஒண்டா சேர்த்தா சுகம். எப்படி இருக்கு? இப்போ எங்களுக்கு சீனி பானி நல்ல பதமாக வந்திருக்கு. நாங்கள் இது கொஞ்சம் தேசி புளி விடணும். ஏனண்டா சீனி பானி கல்லாகாமல் நல்ல பதத்துக்கு இருக்கும், அப்படியே கட்டியாகாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த தேசி புளி விடுறது. கொஞ்சம் விடுவோம். இனி நாங்கள் இறக்கி விடுவோம். இனி நல்ல பதத்துக்கு வந்துட்டு இனி நாங்கள் இப்படியே விடுவோம், சுற்றி விடுவோம். இப்படியே நல்லபடியாக கிண்டி விடுவோம். பூந்தி ரெடி.
அப்போ சாப்பிட்டா சரி. அப்போ சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு தம்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ எங்களுக்கு வந்து பூந்தி ரெடி என்ன சாப்பிடுவோம். நல்ல கலராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை விட சின்ன பிள்ளைகள் ஏன் விரும்பி சாப்பிடணும்னு இப்போ தான் தெரியுது. இந்த கலரை பார்த்தோன்னே
எங்களுக்கே பார்க்க அப்படி விருப்பமா இருக்கு, ஆசையா இருக்கு பார்க்க.
அந்த மாதிரி தான் இருக்கு. நல்ல இனிப்பும் எதிர்பார்க்கல எப்படி இருக்குமெண்டு. எல்லா கலர்லையும் எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா கோயிலுக்கு போனால் கணக்கை காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. வீட்டிலே செய்து கொள்ளலாம், இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம் வீட்டிலே.
தரமாக தான் இருக்கு. அதை விட இனிப்பு வந்து கணக்கை சாப்பிடக்கூடாது, ஒரு 5-6 உருண்டை சாப்பிட்டா காணும்.
சுகர்காரரும் சாப்பிடக்கூடாது.
சின்ன பிள்ளைகள் கண்டா விடவே மாட்டோம். அப்போ நீங்களும் இப்படியான டைம் கிடைக்கிற நேரம் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க பூந்தி எப்படி இருக்குன்னு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.